அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெயில் இந்த அளவுக்கு அடிக்குது. நேற்று இதை விட அதிகமாக இருந்துச்சு வெயில். அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 7:30க்கெல்லாம் சரியான மழை, இடி, மின்னல், கரண்ட்டு போயிடுச்சு. செம்ம மழைங்க. அவ்வளோ காற்றுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இலை பூ நிறைய கொட்டி குப்பை சேர்ந்து போச்சு. காலையில் அதெல்லாம் கூட்டி அள்ளுறதுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் செடிங்களை வந்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் மண்ணில் வந்து மண்ணெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சி வெளியில் போயிருந்துச்சு. இதுக்கு மண் பத்தலை, இந்த செடிக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் போடணும். இந்த வெயிலுக்கு இன்றைக்கி எப்படி மழை வரப்போதோ தெரியல. எப்படி நேற்று நைட்டு மழை இருந்துச்சுன்னு சொல்லி நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
உனக்கெல்லாம் ஈஸி, உனக்கு ஹிந்தி தான், எனக்கு இங்கிலீஷ். எனக்கு டெக்ஸ்ட் புக்கு, கிளாஸ் ஒர்க்கு, கிராமர்.
செம காத்தடிக்குதுமா, மரம்லாம் அப்படி எப்படி சாயுது, அப்படியே சாரல் வீட்டு உள்ள வரைக்கும் சாரல் வருதுமா.
தென்னை மரம், தென்னை மரம் சாயறது பயமா தென்னை மரம் சாஞ்சிருந்தோம் பயமா
அப்பா குளிரு, செம குளிரு, தண்ணியெல்லாம் சாரல். இருட்டில் அதெல்லாம் மாதிரி படிக்கக்கூடாது, கண்ணு வலிக்கும்.
அந்த லெஃப்ட். Gopi
evening எல்லாம் படுத்து தூங்கிட்டு கரண்ட்டு போனோடனே படிக்கிறாங்களாம் படிக்கிறாங்களாம், விழுந்து விழுந்து படிக்கிறாங்களாம்.
searched in the thick grass near the garden fence, but found nothing. Then he saw among the bushes. Finally, he saw a heap of dry leaves and found a white hockey ball in it.
இப்போ மின்னல் எப்படி ஜன்னல் வழியாக பாரு, மின்னல் மின்னல் எப்படி.
நெக்ஸ்ட் டே மார்னிங் இது ஃப்ரைட் ரைஸ் வந்து பிள்ளைங்க கேட்டிருந்தாங்க. பாஸ்மதி ரைஸ் கொஞ்சம் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஆனால் பாஸ்மதியில் செய்யலை. எனக்கு கொஞ்சம் இருந்ததுனால அதை செஞ்சு கொடுத்து சிம்பிளாக முடிச்சுக்கலாம். நைட்டு அதுக்கப்புறம் கரண்ட்டு வந்துடுச்சு கொஞ்சம் நேரத்தில். ரொம்பலாம் கரண்ட் ரொம்ப நேரம்லாம் அங்கே கட் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் நேரம் கட் பண்ணுவாங்க. காற்று இடி மழை நின்னதும் விட்டுருவாங்க. அந்த மாதிரி நைட்டு வந்து ஆயிடுச்சு. அப்புறம் காலையில் பார்த்திங்கன்னா லஞ்ச் வந்து இதுதான். ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து கேரட், கேப்சிகம், முட்டைகோஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சில டைம் முட்டைகோஸ் வந்து நான் இல்லைன்னா போட மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து அந்த காய்கறிகள் எங்கே விரும்புகிறாங்க. ஆனால் வந்து இப்போ முட்டைகோஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் அதையும் நான் வந்து போட்டுக்கிறேன். ஃப்ரைட் ரைஸ்க்கு முட்டைகோஸ் வந்து மெயினாக நம்ம முட்டைகோஸும் கேப்சிகம் கேரட் மெயினாக நம்ம சேர்க்குறது தான். நல்லா வந்து நம்ம முட்டைகோஸ் வாஷ் பண்ணிவிட்டு போடும்போது அந்த தண்ணியோடய நம்ம சேர்க்குறோம். எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்ல. தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு அதிலே நல்லா வதக்கி காயை வந்து வேக வச்சிடலாம். இந்த காய் மூணுமே வந்து சீக்கிரம் வேகிற காய் தான். அதே சமயத்தில் ரொம்பவும் வேக வச்சுட்டாவும் நல்லா இருக்காது. கொஞ்சம் வந்து முக்கால் பாதத்துக்கு வெந்திருக்கணும். நெக்ஸ்ட்டு காய் நல்லா வெந்துடுச்சு. அரிசி வடித்து ஆற வச்சுட்டேன். இவ்வளோ நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஆற வச்சிடணும். ரொம்பவும் வந்து வெற வெறையாக நான் செய்யலை, வடிக்கலை. ஏன்னா பசங்க சாப்பிட்றாங்க, நல்லாவே வேகட்டணும். பெப்பர் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு வந்து சாதம் நம்ம போட்டு கிளறினதுக்கப்புறம் செக் பண்ணிக்கிட்டு போட்டுக்கலாம். காய் வேகிறதுக்கு மட்டும் நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ரைஸையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். ரைஸ் வந்து நீட்ட நீட்டமாகவே இருக்கணும், உடையாமல் ரொம்ப பொறுமையாக கிளறிட்டு கொஞ்சமாக கெச்சப் சேர்த்துக்கிறேன். பெப்பர் கெச்சப் கொஞ்சம் இதுக்கு சேர்க்குறது தான் ஃப்ரைட் ரைஸ்க்கே வந்து முக்கியமான இன்க்ரீடியன்ஸு. அப்புறம் லைட்டாக ஸ்பூனால் தான் கிளறேன் பாருங்கள், உடஞ்சிரும்னு சொல்லிட்டு கிளறி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வெந்தயம் வந்து முளைக்கட்டி வச்சுருந்து நம்ம இட்லிக்கு ஊற வைக்கிறோம் இல்லையா வெந்தயம், அப்போ கொஞ்சம் ஊற வச்சதை எடுத்து டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா இந்த அளவுக்கு முளைக்கட்டி வந்துடும். அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். காலையிலே வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது இன்னும் நமக்கு ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணும். அது அப்படியே இடையில கொஞ்சம் நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். எவ்வளோ நீட்ட நீட்டமாக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு வெந்தயம் வந்து நம்ம முளை கட்டாமல் இருக்கும்போது கசப்பாக இருக்குமோ அதை அதுக்கு ஆப்போசிட்டாக முளை கட்டினதுக்கப்புறம் அப்படியே வந்து இனிப்பாக மாறிடும். நம்ம பச்சை பயிறு சாப்பிட்டா ஊற வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் நம்ம வந்து முளைக்கட்டி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டுக்கு தான் இருக்கும். பவுடர் பண்ணி நான் வச்சுருக்கேன். அது வந்து கூட ரொம்ப கசக்கும், ஆனால் இது வந்து கசக்காது. ரொம்ப ரொம்ப எஃபெக்டானது இது. நெக்ஸ்ட்டு பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து வச்சாச்சு. லஞ்ச் வந்து பாக்ஸில் வச்சுட்டேன். ஸ்நாக்ஸ் வந்து ஆப்பிள் ஒரு பனானா இருந்துச்சு, கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆப்பிளில் கொஞ்சம் பெப்பர் தூவிருக்கேன். கலர் கொஞ்சம் கருப்பாகாது, நல்லாயிருக்கும். அதனால் வந்து வச்சுட்டு நான் ஸ்நாக்ஸ் பாக்ஸும் வந்து ரெடி பண்ணி வச்சு அதுக்கப்புறம் லஞ்ச் பேக்கில் வந்து வச்சுட்டேன். இனி அவங்களுக்கு வந்து ஜடை போட்டு ரெடி பண்ணி விடுறது தான் வேலை.
சீக்கிரம் சாப்பிடு. பிரகன் வா, தலை சீவிக்க வா. ஒழிச்சு கை கிட்ட ஓடு. என்ன கிடையாதா உனக்கு? என்ன தடவை தேவையில்லையா? டான்ஸா? வா டக்குன்னு.
பசங்களை வேன் ஏற்றி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போவாங்க. நான் வாக்கிங் வந்து இப்போ போகிறப்ப தான் நம்ம வீட்டில் இருக்கிற வெளியில் இருக்கிற ரெண்டு ஆளுங்களும் பின்னாடியே வரதான் உங்களுக்கு வேலை.
நான் வாக்கிங் போகிறேன், என் பின்னாடியே எதுக்கு வரீங்க? போங்க. ஆ, இப்போ எதுக்கு என் பின்னாடியே வரீங்க? போ போ, அங்கே போ, நான் வரேன். போ போ போ. எவ்வளோ தூரம் நீ வருவ? அங்கே உள்ள நாயெல்லாம் சண்டை போடும், கடிச்சிரும் உன்னை. போம்மா, போங்க. போகிறீங்களா?
வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு மிஷினில் வந்து ஃபஸ்ட்டு வேலையாக துணி போடுற வேலை தான் காய வைக்கணும்னு சொல்லிட்டு காலையிலே போட்டால் சீக்கிரம் காஞ்சிரும். அப்புறம் கொஞ்சம் cleaning வேலை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே வந்து ஃப்ரிட்ஜும் இதுக்கு பக்கத்தில் இந்த ரேக் ரெண்டுமே நான் ஒன்று மேலே ஒன்று வந்து ரேக் வந்து வச்சுருந்தேன். இந்த இடம் ரொம்ப டஸ்ட்டு வந்து படியுது. அதை நகர்த்திட்டு வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணலான் இருக்கிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்கு அடியில் வந்து எப்பயுமே எப்படி தான் நம்ம கூட்டி தொடச்சாலும் டஸ்ட்டு இருக்குது. அதை நகர்த்திட்டு தான் அந்த இடத்த வந்து கூட்டிகிட்டு துடைக்கணும். இந்த டப்பா வெளியிலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்ட்டு. அதை ஈரத்துணி போட்டு தொடச்சிட்டு இருந்தேன். உள்ளெல்லாம் நல்லா க்ளீனாக இருக்குது, வெளியில் மட்டும் டஸ்ட்டு. அதை ஈரத்துணி போட்டு தொடச்சிட்டோன்னா பளிச்சுன்னு ஆகிடும். அந்த வேலையும் இப்போ வந்து முடிக்கணும். அதை முடிச்சுட்டு தான் ஃப்ரிட்ஜை வந்து தள்ளி வைக்கணும். கொஞ்சம் இடத்த மாற்றி வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். நான் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ இந்த பெஞ்சு தான் நான் வந்து நகர்த்தி வச்சுருக்கேன். இங்கே முன்னாடி போட்டு இதுக்கு மேலே வந்து ஸ்டூல் வச்சு விளக்கு எல்லாமே நான் வச்சுருந்தேன். இந்த முக்காலி வச்சு பித்தளை முக்காலி வச்சு வச்சுருந்தேன். இப்போ மாற்றிட்டேன் நான். ஏன்னா இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். நம்ம எப்போவுமே கீழே தான் இலை போட்டு வச்சுட்டு இருந்தோம். அதனால் பெஞ்சு போட்டால், ஆனால் பெஞ்சு ஏதோ எனக்கு இடைஞ்சலாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நகர்த்தி வச்சுட்டு நம்ம கீழேயே இலை போட்டு நம்ம சாமி கும்பிடும்போது படைச்சிக்கலான்னு சொல்லிட்டு நான் நகர்த்தி வச்சுட்டேன். ஸ்டூலை நகர்த்தி வச்சுட்டு அது மேலே வந்து ஃபுல்லாக வந்து பேக்லாம் கொஞ்சம் கட்டப்பையெல்லாம் இருக்குது. அது ஒரு டப்பா இருக்குது. அதில் வந்து புது பாத்திரங்கள் ஏதாவது வந்து போட்டு போட்டு வைப்பேன். அதுவும் வந்து அந்த பெஞ்சு மேலே வச்சுட்டோன்னா இந்த ரேக் மட்டும் இருந்த இடத்துலையே பழைய இடத்துலையே வச்சுட்டு ஃப்ரிட்ஜை மட்டும் நான் வந்து நகர்த்தி கிச்சனில் வச்சுருக்கேன். இது வந்து பூஜை ரூம். இங்கே இருந்துச்சு ஃப்ரிட்ஜு. இப்போ நான் நகர்த்தி கிச்சனில் வச்சுக்கிட்டேன். ரொம்ப இங்கே அடைச்ச மாதிரி இருந்துச்சு, ஃப்ரீயாக இல்லாத மாதிரியே எனக்கு இருந்துச்சு. கொஞ்சம் இந்த இடத்த ஃப்ரீயாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி நகர்த்தி இடம் மாற்றி வச்சுருக்கேன். பசங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. இல்லை அங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இங்கேயே நான் வச்சுருக்கேன். ஏன்னா வெளியிலேருந்து பார்த்தா கடைசி தோட்டத்து கதவு வரைக்கும் அப்படியே தெரியுது. இது குறுக்க வந்துருச்சுன்னா நமக்கு இதோடே வந்து மறைஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் வச்சுருக்கேன் இப்படி. ஆனும் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் தெரிகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் இங்கே வச்சுருக்கேன். நமக்கு ஈஸியாகவும் இருக்கும் கிச்சனில் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கிறது. உள்ளேயும் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி அடுக்கி வச்சுட்டு திரும்ப வந்து சாமி படங்கள்லாம் எடுத்துட்டு அந்த பேப்பர்ஸ்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி படங்கள் எல்லாம் பழைய மஞ்சள் குங்குமம்லாம் இப்போ வச்சது ஆடி மாதத்தில் க்ளீன் பண்ணி வச்சது. அதை ஃபுல்லாக வந்து நம்ம துடைக்கணும். ஃபஸ்ட்டு துடைச்சிட்டு போட்டாலும் அதுக்கப்புறம் ஈரத்துணி போட்டு சாமி படம் துடைக்கிறதுக்குன்னு கிளாத்து வந்து வச்சுருக்கேன். அதை வச்சு தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஃபுல்லாக ஈரத்துணியை வச்சு தான் இப்போ துடைக்கணும். ஃபஸ்ட்டு சும்மாவே வந்து துடைச்சிட்டு இந்த பொட்டு இதெல்லாம் துடைச்சிட்டு டஸ்ட்டு இதெல்லாம் துடைச்சிட்டு நிறைய பூ நம்ம போட போட உதுத்து உதுத்து 1-2 பூலாம் காஞ்சி காஞ்சி வந்து இருக்குது.
அதனால் அதை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஈர துணி வச்சு துடைக்கணும். இந்த பேப்பர் ஃபுல்லாகவே வந்து சுத்தமாக தொடச்சோன்னா போயிடும். ஏன்னா அதுக்கு மேலே பாலித்தீன் கவர் இருக்குது, அதனால் தொடச்சாவே போயிடும். இந்த மந்த்து மட்டும் இது இருக்கட்டும், அதுக்கப்புறம் வேறு ஒரு சேஞ்ச் இது பண்ணலான்னு இருக்கிறேன். ஸ்டிக்கரே இருக்குது, அந்த மாதிரி ஒட்டலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா அது வந்து நம்ம அடிக்கடி வந்து எடுக்காமல் அப்படி அப்படியே தொடச்சிக்கலாம், அழகாகவும் இருக்கும். இப்போ இது வந்து காவி கலரில் இருக்கு இல்லையா, அதனால நான் ப்ரௌன் ஷீட் போட்டிருக்கேன். பூஜை ரூமுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா பூஜை ரூமில் ஃபோட்டோஸ்க்கு நியூஸ் பேப்பர் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நியூஸ் பேப்பரில் வந்து நிறைய நெகட்டிவான விஷயமும் இருக்கும். அதை வந்து நம்ம பூஜை ரூமுக்குள்ளே நானுமே அப்போ சில டைம் முன்னாடிலாம் போடுவேன். அப்போ வந்து நிறைய கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அந்த மாதிரிலாம் இருக்கும். அது வந்து பார்க்குறப்ப நமக்கு நெகட்டிவாக வந்து இருக்க மாதிரி இருக்கும், ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வர மாதிரி இருக்கும். அதனால் நான் சொல்லுவாங்க நியூஸ் பேப்பர்லாம் போட்டு சாமி படம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ப்ளைன் ஷீட் போட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனாலவே நான் வந்து ஃபஸ்ட்லலாம் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் நான் வந்து அது மாதிரி செய்கிறது கிடையாது. ப்ரௌன் ஷீட் மட்டும் ரோல் வந்து போட்டுட்டு மீதி வச்சுருக்கேன். அந்த ரோல் வந்து இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய்லாம் பட்டு கொஞ்சம் இதுவாகிடும் இல்லையா, அதுக்கப்புறம் ரொம்ப அழுக்காச்சுன்னா மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். எப்படி நம்ம அக்டோபரில் வந்து இது அக்டோபரில் அது என்ன ஆயுத பூஜைக்கு ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணுவோம், அப்போ வந்து மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு இதையே நான் வந்து ஈரத்துணி போட்டு தொடச்சிட்டு வைக்கிறேன். எப்போவுமே ஒரு விசேஷ நாள் ஒரு பெரிய நாள் கிழமை அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் சாமி படம் எல்லாமே வந்து நம்ம தொடச்சிட்டு தான் வைக்கணும். சாமி படம் அப்படியே அழுக்கடைஞ்செல்லாம் இருக்கவே கூடாது நம்மளோட வீட்டுக்கு வந்து, அது நல்லதில்லை. நம்ம வந்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வைக்கணும். ஃபுல்லாகவே இப்போ வந்து அதை தான் நான் வந்து பண்ண போகிறேன். ஒரு ஒரு பொருளாக எடுத்து பக்கத்தில் வச்சு மாற்றி மாற்றிட்டு ஒரு ஒரு கபோர்டாக வந்து தொடச்சி வந்து வைக்க போகிறேன். இதில் அரிசியும் வந்து நாளைக்கு மாற்றிட்டு வைக்கணும். அந்த அன்னலட்சுமி இருக்கு இல்லையா, அந்த அரிசி அன்னபூரணி, அந்த அரிசியை வந்து நம்ம மாடியில் கொண்டு போய் வச்சோன்னா குருவியெல்லாம் சாப்பிட்டுக்கும். பக்கத்துலேயே ஒரு டப்பாவில் தண்ணி வச்சோன்னா சாப்பிட்டு தண்ணி குடிச்சிக்கும். அந்த அரிசி வந்து நம்ம அப்படி தான் செய்யணும், வேஸ்ட்டாக கீழெல்லாம் கொட்டிடக்கூடாது. இப்போ ஒரு ஒரு ரேக்காக வந்து தனித்தனி ரேக்காக இருக்கும். என்னோடதுல ஃபுல்லாகவே நீட்டாக இருக்காது, வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் இருக்கும் ரேக்கு. அதனால் ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை ஜாமான் கழுவுறதுக்கு தட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு தான் கீழேயும் வந்து கூட்டணும். கீழ் ஷெல்ஃப் வந்து டைல்ஸ், அது வந்து மாப்பு தான் போடணும். அதனால் அதை ஃபுல்லாகவும் கிளியர் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டோன்னா அதையும் தொடச்சிடலாம். முக்காலி எல்லாமே வந்து தொடச்சி வச்சிடணும். இது வந்து மண் அகல் விளக்கும் இருக்குது, பித்தளை அகல் விளக்கும் இருக்குது. வெத்தலை தீபம் போடுறப்பெல்லாம் அது வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன்.
எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்படி தான் வந்து தொடச்சி வச்சுருக்கேன். இந்த முக்காலி இருக்குது பாருங்கள், அதில் தான் விநாயகர் வந்து நான் எப்போவுமே வைப்பேன். விநாயகர் நம்ம வாங்குவோம்ல, அது வைப்பேன். க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்மளோட விநாயகர் சதுர்த்திக்கு cleaningwork தான் வந்து இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for watching. Thank you.